என்ன பிச்சைக்கார பையில பேனரே நின்று பார்த்துக்கிட்டு இருக்க?
உன் வேலையை பார்த்துட்டு போ. உன் கூடலாம் பேசக்கூடாது, நீ ஒரு ஏமாத்துக்காரி.
எப்ப உங்க பொண்டாட்டியை ஏமாத்திட்டோம்ல, அந்த வேதனை இருக்காதா?
அவங்க என் முதலாளி அம்மா, தேவையில்லாம பேசாத.
உங்க முதலாளி அம்மாவுடைய மொத புருஷனுக்கு கல்யாணம் ஜாம் ஜாம்னு நடந்துக்கிட்டு இருக்கு. நான் அங்கே தான் திங்கிறதுக்கு போகிறேன். நல்லா தின்னுட்டு மூணு நாளைக்கு எடுத்துட்டு வருவேன்.
எப்படியும் போ.
எப்படியும் போக மாட்டேன், கல்யாண மண்டபத்துக்கு போகிறேன்.
இவகிட்டெல்லாம் பேசவே கூடாது, ஏமாத்துக்காரி.
ஆமாம், நம்ம ஏமாத்துக்காரி. இவங்க முதலாளி அம்மா தங்கமான மனுஷங்கள்ல. ஆமாம், இவங்க முதலாளி அம்மாவையும் தராசையும் வச்சா ரெண்டும் சமமாக இருக்கும். நேர்மைக்கு பேர் போனவன் பிராடுகாரி.
Elephant madam, elephant madam,
சொல்லு பிச்சைக்கார பையல.
உங்க புருஷனுக்கு கல்யாணம் ஆயிட்டு.
தெரியுமே, என் பெருசனுக்கு இதுல ஒரு அழகான பரிசு வச்சிருக்கேன்.
இவ்வளோ பெரிய பரிசா? இந்த எலிஃபன்ட் மேடம் ஒரு கஞ்ச பிசினாரி, உள்ள எதுவும் பாம்பு வச்சிருக்குமோ? என்ன பரிசு எலிஃபன்ட் மேடம்?
அது சஸ்பென்ஸ். வா, கல்யாண வீட்டுல போய் கொடுத்துட்டு வருவோம்.
எலிஃபன்ட் மேடம், உங்களுக்கு கொஞ்சம் கூட ஃபீலிங்ஸ் இல்லையா?
இருக்கு, கொஞ்சம் இல்ல, ரொம்ப ஃபீலிங்ஸ் இருக்கு. என்ன தெரியுமா, அந்த ஆள் இன்னும் கொஞ்ச நாள் மெண்டலா இருந்து எனக்கு பணம் நிறைய கொடுத்துருக்கலாமேன்னு ஃபீலிங்ஸ் இருக்கு.
ஹம், இது என்ன ஜென்மமோ.
எனிவே என்னை அத்து விட்டுட்டான். இனிமே பணம் சம்பாதிக்க வேண்டிய வழியை மட்டும் பார்க்கணும். மணமக்களை வாழ்த்திட்டு வருவோம்.
படையப்பா படத்துல வர நீலாம்பரி கூட அவங்க வெறித்தனமா லவ் பண்ணவருக்கு கல்யாணம் ஆன உடனே அவங்களே நினைச்சிட்டு இருக்கோம். நீங்க இப்படி இருக்கீங்க, நான் உங்களை நீலாம்பரி ரேஞ்சுக்கு வச்சிருந்தேன்.
பிச்சைக்கார பையில நீலாம்பரி பெரிய பணக்காரி. அவங்க அப்பா அவங்க அண்ணெல்லாம் சொத்து சேர்த்து வச்சிருந்தாவ. நம்ம கதை அப்படியா? நம்மளே ஒரு அண்ணன் காவடி கூட்டம். வா போவோம். பெருசா பெருசா ஓமை பெருசா, கூடிய சீக்கிரம் பைத்தியமாக மாற வேண்டுமே.
எங்கே தான் காசை வச்சிருக்காவளோ தெரியல. இந்த ராமையா ராமையா இந்த கோணையம் பின்னாடி சுற்றினதுக்கு பதிலாக இந்த இந்த மாப்பிள்ளை பின்னாடி சுற்றி இருந்திருக்கலாம் போல. கெட்டு கெட்டா பணம் வச்சிருக்கானவ எங்கே தான் வச்சிருப்பானவளோ போவா. என்ன கிடைக்க சுருட்டிட்டு ஓடிடணும். நகை கிடைச்சா டபுள் டமாக்கா தான்.
எலிஃபன்ட் மேடம், இந்த மண்டபத்துக்கு ஒரு நாள் வாடகை பத்து லட்சமா?
இப்ப அதில போறவங்க இப்படி எல்லாம் கொடுப்பாவ, நமக்கு தரமாட்டாவ. பிச்சைக்கார பையில அவ்வளவுதானே இந்த ஆம்பளைங்க மனசு. உடனே உடனே கல்யாணம் பண்ணிட்டு ஓடிதானவ.
உள்ள போக ஃபீலிங்கா இருந்தா நம்ம திரும்பிடுவோம் எலிஃபன்ட் மேடம்.
பீலிங்கு பீலிங்குன்னு கிடக்க வந்துச்சு பீலிங்கி வந்துச்சு பீலிங்கி, அந்த பாட்டுக்கு மாட்டியா?
அந்த ஹீரோயின் உங்களை மாதிரி தான் இருக்கும்.
ஏது ரட்சிமிக்காவா? மண்டே உடச்சு விடுவேன். நான் எவ்வளவு அழகா இருக்கேன், அவ கூட சொல்லுத.
அது சரி,
என்ன பார்த்த உடனே மண்டபத்துல அம்பிட்டு பியாய் இறஞ்ச மாதிரி நிற்கும் பாரு. நம்ம மேல அம்பிட்டு பயம்.
பயம் கிடையாது எலிஃபன்ட் மேடம். நீங்க போற இடம் விளங்காதுல, அதான் அப்படி யோசிப்பாங்கோ.
பிச்சைக்கார பையில வாயின்னா ரொம்ப கூடுது.
Sorry elephant madam.
என்ன சுந்தரி தனியா உட்காந்துருக்க? இல்லாத்த பாட்டி, நெட்டவள்ளி கீதாவும் கிச்சனுக்கு போயிருக்காவ. கிச்சனுக்கு எதுக்கு போவா? ஏதாட்டு களவாங்க போயிருப்பா. இல்ல பந்தியில கூட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்க போயிருக்காளுவ. ஆ சரி சரி. மொய் எவ்வளவு செய்த? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கிஃப்ட் கொடுக்க மாட்டே பாட்டி. ஆளுக்கு நூறு நூறு ரூபா போட்டு இந்த சோக்கேஸ்ல வைக்கிற மாதிரி கிஃப்ட் வாங்கி கொடுப்பாள் வேணா. இல்ல கொஞ்சம் பெருசுதான். ஆ சரி சரி. எங்க அங்கனுக்கு பாருங்க, அதான் குடிமிக்கு மாவா.
ஓ அப்படியா, நல்ல அமைதியான பிள்ளையா இருக்கு.
ரெண்டு பிள்ளைகளோ, இது ஒண்ணு ஒரு பையன் ஒண்ணு.
குடுமி மாப்பிள்ள வரலையா?
அவன் ஏதோ வெளிநாட்டுல கிடக்கானா என்னமோ, நமக்கு என்ன தெரியும். சரி நான் மொய்யை கொடுத்துட்டு வாரேன், எல்லாரும் சாப்பிட போவோம். அது மொய் வச்சிருக்கான்னு தெரியலையே. ஏ பனிம இருக்கா மொய் இருக்கா?
ஆ சரி டி.
இது ஒண்ணுதான் தெரியும். சரிட்டியா.
ஆஹா ஓஹோ, சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கேன். என்ன வேணும் என்ன வேணும் உனக்கு? கொட்டி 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 கெட்டி கிடக்கு. எப்ப இம்பிட்டு நகைய வச்சிருக்காவளம்மா, சூப்பரு. கெட்டு மூட்டையை தூக்கிட்டு ஓடே. கல்யாண வீட்டுக்காரங்க பெரிய இடம் போலுக்கு, எம்பிட்டு நகையை குமிச்சு போட்டிருக்காவ.
ஏய் யார் நீ இங்க நிக்க?
ஆ ஏக்கா, நான் இந்த கல்யாண மண்டபத்தை க்ளீன் பண்றவக்கா.
ரூமு கிளீன் பண்ண நாங்க சொல்லலையே, இங்க வரக்கூடாது.
ஒரே குப்பை கூலமா கிடக்குன்னு பெருக்கிறதுக்கு வந்தேன்.
கையில விளக்கு மாற காணும்.
தலையில கிடக்கிற தொப்பியை கழட்டியே பெருக்கி போடுவேன். நான் பெரிய வித்தக்காரியாக்கும்.
இல்லையே, நான் உன்னை பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்க, உன்னை பேசின மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு.
ஒருத்தர் போல ஏழு பேர் இருப்பாவக்கா. அதே மாதிரி யார்ட்டையாவது பேசிருப்பீங்க. நான் பெருக்கிட்டு வரேன், நீங்க போய் கல்யாண வீட்டுக்காரங்க கல்யாணத்துக்கு கவனிங்க.
எம்மா நீ ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம். வா வா வா, நகைலாம் இருக்கு, அப்படி யாரையும் நம்பி விட முடியாது. வெளியே வா.
ஒரு வளையலையாட்டு எடுக்க கூடாதா பரிசை?
ஏ வாங்கம்லா வா.
வாரங்க்கா வாரங்க்கா, தொண்டை கிழிச்சு செத்துறாதீங்க, வாரேன். கை கெட்டினது வாய் கெட்டலையே.
நல்லவள கரெக்டான நேரத்துக்கு வந்தேன்.
ஏக்க சரி கூட்டமெல்லாம் இருக்கு, இடம் கிடைக்காது போலயே.
ஏடி மெண்டல், இது நம்ம வீட்டு கல்யாணம் மாதிரி நல்லா இருந்து சாப்பிட்டு நாலு சட்டியா தூக்கிட்டு போகணும்னு சொல்லிவிட்டேன்.
இந்த ஒவ்வொருத்தரும் விடிய விடிய உட்காந்து திங்காவோ. இந்த அக்காலாம் ஒரு மணி நேரமாக பாயசத்தை உறிஞ்சிக்கிட்டு இருக்கு.
அது பல வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் பாயசத்தை பாக்கு.
ஏட்டி கேட்ரிங்ல ஆள் போட்டிருக்காவ, உங்க இஷ்டத்துக்குலாம் எடுக்க முடியாது. ஆமா
கேட்ரிங்கோ குவாட்டரிங்கோ நாங்கள் தூக்குவோம்.
அந்த பக்கம் வாங்க போய் பார்ப்போம். ஏக்கா இங்கேயும் யாரும் எந்திரிக்கிற மாதிரி தெரில. இது வந்து விஐபி ஏரியாவாம்.
நம்ம தாண்டி விஐபி.
விபினா என்னது டி?
விஐபினா வினோத பிறவி.
ஏமிட்டி அப்ப இந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாம் வினோத பிறவியாட்டி?
ஆமாம், நம்மளாம் உட்காந்துட்டு சாப்பிடுவோம், அவங்க தலைகீழாக சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி வினோத பிறவிக்கா.
ஏட்டி விளையாடாத டி.
ஏக்கா விஐபினா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆளுவோக்கா.
ஓ அப்படியா?
ஆமாம், அப்போ நம்மளும் முக்கியமான ஆளுவ தானே, அதை தான் சொன்னேன்.
நம்ம குடுமிக்கு அவ்வளவு ஒன்றும் முக்கியமான ஆளுவ கிடையாதுல டி.
ஆனால் நமக்கு குடுமி முக்கியமான ஆள் இல்ல. சரி வாங்க, கிடைக்காத தூக்குவோம். எச்சுச்சுமி அக்கா அந்த பிரியாணி அண்டாவை தூக்கிக்கிறேன்.
ஏட்டி ஆளுவ சாப்பிட்டுட்டு இருக்கத புடுங்காத டி.
ஏன் அந்த அக்கா வேற எதையோ குழம்பு ஊற்றி தின்னுட்டு இருக்கு. இது பிரியாணி சும்மா உட்காந்து காஞ்சிக்கிட்டு இருக்கு, நம்மளாதான் எடுத்துட்டு போவோம்.
ஐ, எனக்கு கிடைச்சிருக்கு தாலி.
தாலியா?
எங்க தாலின்னு சொல்லிட்டு ஏதோ சட்டியை தூக்கிட்டு வரீங்க.
இதுக்கு பேரு தாலி. வெஜ் தாலி, நான்வெஜ் தாலின்னு சொல்லுவாவ. எனக்கு கிடைச்சிருக்கிறது நான்வெஜ் தாலி.
என்னது தாலி தாலிங்க? இது செ- செட்டு சாப்பாடு.
கிந்தியில் அப்படி சொல்லுவா ஓட்டி.
கிந்தி தெரியாது போட்டி.
ஏன் மட்டும் இப்படி பேசுத?
சும்மா சொன்னேன், வாங்க போவோம்.
இது எல்லாரும் ஒரு சட்டி தூக்கிட்டீங்க எனக்கு.
பின்னாடி தொப்பி போட்டு அங்கிள்கிட்ட இருந்து எடுத்துக்கிடுங்க, சும்மா தான் இருக்கு.
அண்ணாச்சி அதை எடுத்துக்கிறேன். அப்ப வாங்கட்டி, நம்ம இதை போய் வீட்டில் வச்சுட்டு வருவோம்.
ஆ பங்கஜக்காவும் இப்போ தான் கொஞ்சம் நம்மளை மாதிரி வர ஆரம்பிச்சிருக்காவ.
ஏம்மா உங்க அளவுக்கெல்லாம் சேர்க்காதீங்கம்மா, நான் பிள்ளைகளுக்கு தான் எடுத்துட்டு போறேன்.
வேற நாங்கள் என்ன வீட்டில் இருக்கிற நாய் பூனைக்கு எடுத்துகிட்டு போகிறோம்? நாங்களும் புருஷன் பிள்ளைகளுவோ அத்தை பாட்டி எல்லாத்துக்கும் எடுத்துகிட்டு போகிறோம்.
சரி சரி வாங்க. ரெடி, அடுத்த ரவுண்டு சாம்பார் வாளி.
சரிக்கா.
நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். இது யாரு திருட்டு கூட்டம்? அடுத்த ரவுண்டு வரட்டும், கவனிச்சுக்கிறேன். சார் பொரியல் வைக்கட்டா? பாய்ஸ் இங்க பொரியல் வைங்க.
மாப்பிள்ள, உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டு இனி என் பொண்ணை நல்லா கண்கலங்காம பாத்துக்கிடணும்.
ஐயோ அத்தை, என் உயிர் உள்ள வரை என் இமை போல காத்துக்கொள்வேன்.
கவிதெல்லாம் ஓகே, அதே மாதிரி செய்யணும். ஆமா,
நிச்சயமாக செய்வேன் அக்கா.
சொன்ன சொல் மாற மாட்டான் என் தம்பி, அப்படிதான் அவன் வாழுவான்.
வவ்வால் பூச்சிக்கு எங்கள் திருமண வாழ்த்துக்கள்.
இங்க பாருங்க, என் பொண்ணு வவ்வால் பூச்சிக்கேன்னு சொல்லாதுங்க, என் பொண்ணு அழகி. காக்கைக்கு தன் கொஞ்சம் பொன் குஞ்சி. எல்லா அக்காவும் வாங்க. ஏக்கோ, எங்க அத்தைய வவ்வால் பூச்சிலாம் சொல்லாதுங்க, எங்க அத்தை ரொம்ப அழகா இருப்பாங்க.
ஏம்மா இது யார் குட்டி சத்தம்?
ஏன் மவாமா மகன் ஒருத்தன் இருக்கான், விளையாடிட்டு இருப்பான் கேட்டோம்.
குடுமியக்க புருஷன் தான் யாருனே தெரில, சஸ்பென்ஸாக இருக்கு.
சொல்லிக்கிற அளவுக்கு ஒண்ணும் இல்லம்மா, சப்ப மூஞ்சிதான். மணமக்களுக்கு எங்களோட வாழ்த்துக்கள், சந்தோஷமா இருங்க. அடக்கடவுளே, இவ எதுக்கு வாரா? பவுன்சர்ஸ்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இவங்க ரெண்டு பேரும் வெளியே வரட்டுங்க. குடிமி ஓவர் சீனு உடம்புக்காகாது, கொஞ்சம் வாய் அடக்கு. வாங்க பானுக்கா. என்ன வவால் பூச்சி, பெரிய இடமா பார்த்து செட்டில் ஆயிட்ட போலுக்கு. இல்லக்கா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏற்கனவே இவர் எங்க அப்பா பார்த்த மாப்பிள்ளை தான். அப்புறம் நான் தான் வேண்டான்னு போய் திருப்பி வந்தேன். எல்லா கதையும் உங்களுக்கு தெரியுமே. நான் போட்ட பிச்சை தான் உனக்கு இந்த வாழ்க்கை, நான் மிச்சம் வச்ச எச்சி தான் இவரு. சே, எங்க போனாலும் இதாட்டு வந்து வம்பளத்துட்டே இருக்காளே.
கல்யாணம் இல்லாதமாக கோவப்படக்கூடாது என்று பார்க்கிறேன். தயவு செய்து வெளியே செல்.
எனக்கு சாதாரணமா பேசினாலே பிரியாது, இதுல வான் தமிழ் எனக்கு சுத்தமா விளங்காது. மரியாதையா வெளியே போயிரு. மேனஸே கிடையாது போல உனக்கு. கல்யாணத்துக்கு வந்திருக்க, வெளியே போயிரு. அந்த கிஃப்ட் கொடுத்துட்டு தான் போவேன். உன் கிஃப்ட் வாங்கி உனக்கு நிறைய போறதில்ல, ஓடிரு.
கண்டிப்பாக உள்ள பாம்பு கீம்பு ஏதாவது வச்சிருப்பா.
யாத்தாட்டி மண்டபத்தோட எல்லாரும் செத்து போயிருவோம் போலயே, ஓடிருவோமா?
இக்க ரெண்டு பக்கெட்டு சாம்பார் பேலன்ஸ் இருக்கு, அதை முடிச்சுட்டு போவோம்.
பானுக்கா தாங்க. ஹாப்பி மேரேஜ் லைஃப். தேங்க்யூக்கா. இப்ப பிரிச்சு பார்க்காதீங்க, ராத்திரி ரெண்டு பேரும் பிரிச்சு பாருங்க, சரியா?
அப்போ நம்ம தப்பிச்சிட்டோம், ராத்திரி தான் பிரிக்க போறாவ.
ஆ சரிக்கா. எல்லாரும் முதலே ஒரு பயத்தை நான் பார்த்தேன், கல்யாணத்துல குழப்படி பண்ணிடுவாங்க. அதுதான் எனக்கு வேணும். பானுமதினாலே தனியா தெரியணும், அதுதான் பானுமதியோட பெசல். வரட்டா? வா பிச்சைக்கார பையில போவோம்.
எலிஃபன்ட் மேடம், அதுல என்ன கிஃப்ட் இருக்கு?
ஆ அடுத்த எபிசோட்ல பாரு.
தாயுமா, அதுக்கு தூரப்பட்டுருமா, வேண்டாம், ஏதாவது வேண்டாததை கொண்டு வந்திருப்பா. குடிமி மைனி, அப்படி சொல்லக்கூடாது, பாவம் இவ்வளவு தூரம் வந்து கொடுத்திருக்காங்க. அவளை பத்தி உனக்கு தெரியாதம்மா. இருக்கட்டும், நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு ராத்திரி ஓபன் பண்ணி பாத்துறோம்.
என்ன வச்சிருப்பானே தெரில, மர்மமாக இருக்க.